ஆக்டர் கமல்ஹாசன் விஜயோட படத்துல நடிக்க போறாரு அப்படின்னும், அதுவும் கமல்ஹாசன் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் ரோல் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. தளபதி விஜய் நடிக்க இருக்கிற 69வது படத்தை ஹெச் வினோத் டிரெக்ட் பண்ண போறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படம் பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த படத்தினுடைய கதை ஏற்கனவே கமல்ஹாசன் கிட்ட ஹெச் வினோத் சொல்லிட்டாராம். கமல்ஹாசன் 233வது படமா இந்த படம் உருவாக போகுது. அதுவும் திடீரென டிராப்பும் ஆயிடுச்சு அப்படின்றது ஒரு விஷயம்தான். இந்த நிலையில இதே கதையை தான் தளபதி 69 படத்துக்காக விஜய் கிட்ட சொல்லி ஹெச் வினோத் அனுமதி வாங்கியிருக்காராம். அதனால கமல்ஹாசன் நடிக்க இருந்த படம் தான் விஜயோட தளபதி 69 அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு படத்துல தான் இப்போ கமல்ஹாசன் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் ரோல் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா கமல்ஹாசன் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க இருக்கிறதுனால இந்த ஒரு தகவல் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.